ஓம் கூடுவாஞ்சேரி விநாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி. மாமரத்து விநாயகர் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். மாமரத்து விநாயகர் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். ஓம் விநாயகனே, முதல்வனே, முக்கண்ணனே, முன்னை விதை நீ- நீக்குபவனே, முதல்வனே, முதல்வனே, உன் பாதம் பணிகின்றோம் ஐயா. இந்த மாமரத்தளிர் இன்றுதான்.
சில விஷயம் சொல்லிக் கொடுக்கணும். ஏற்க மாட்டேன்ட்டாரு. சொன்னா அப்பா நீ ஒழுங்கா வந்து என்ன அதிகாரம் பண்ண நான் ஏற்றுப்பேன். நீ ஒழுங்கா இல்லாத அதிகாரம் என்ன கொடுத்தா.
குமாரகுமாரியாக வித்யாபாரங்கத்வாரா சரஸ்வதி கிருபா கடாட்சதாசித்தம் மனசந்துஷ்டிகர பிராப்தி சித்தர்த்தம் மகாகணபதமூர்த்தி அனுகிரக அனுபூதி பூதி பிரசாத பல சித்தர்த்தம் மகாகணபதமூர்த்தி பாதகமல சரணாரவிந்தாभ्यो நமः. மகாசகஸ்ரநாமார்ச்சன பூஜாஞ்சஹம் நித்யகாரயிஷ்யே. அர்ச்சனை எல்லாம் வாங்கிடுங்க.
அப்படியே வரேன், அந்த பக்கம் வரேன்.
அம்மா, நாயுடு அதை வாங்கி அப்படி தொட்டு.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தை புந்தி வேதனை போற்றுகின்றனே. ஓம் கங் கணபதி நம. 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 ஓம் கம் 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 கணபதி நம. சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டும் விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் வினை தீர்க்கும் விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
விநாயகர் திருப்புகழ். கைத்தல நீரைகனி அப்பமுடவல் பொறி கற்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகமெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரீதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமெரி செய்த அச்சினிவர் அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. ஓம் விநாயகர் பெருமான் துடிகள் போற்றி. ஓம் விநாயகர் பெருமான் துடிகள் போற்றி. ஓம் விநாயகர் பெருமான் துடிகள் போற்றி போற்றி போற்றி.